கத்திரிக்காயில் இன்றைக்கி வறுவல் செய்ய போகிறோம். கத்திரிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த ஷேப்பில் இந்த லென்த்துக்கு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிட்டு வரோம். அந்த பொடிக்கு தேவையான ஜாமானை பார்ப்போம். சேப்பு மிளகா, மல்லி, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், சோம்பு மூணு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். எள் எடுத்துக்கிட்டேன். எள் போட்டால் பொடி வாசனையாக இருக்குமேன்னுட்டு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மிளகாயை வறுத்துப்போம். வெறும் கடாயில் தான், எண்ணெய் இல்லாமல் நல்லா மிளகா வந்து நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கிறோம். வறுத்து அதை ஒரு இதில் போட்டுக்கிறோம். அடுத்தது மல்லி, மல்லியும் நல்லா வறுத்துக்கிறோம். வறுத்து அதையும் மிளகாவோடய போட்டுக்கிறோம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக வறுத்தா நல்லா கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு பொருளும் வறுப்படும். அதுக்காக தான் தனித்தனியாக வறுக்கிறது. ஸோ அடுத்து உளுத்தம்பருப்பையும் நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு. அடுத்து வந்து எள், எள்ளையும் நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கிறோம், அதையும் போட்டுக்கிறோம். அடுத்தது மிளகு, சீரகம், சோம்பு மூணுத்தையும் நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு. ஸோ அதையும் மிளகால போட்டுக்கிறோம். இப்போ வறுத்த ஐட்டத்தை என்ன செய்கிறோம், ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பொடி மாதிரி பொடிச்சிக்கிறோம். பொடி மாதிரி பொடிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கிறோம். உப்பை போட்டு ரிவர்ஸில் அடித்தா அந்த உப்பு வந்து அந்த பொடியோடு மிங்கிள் ஆகிடும். இப்போ நம்ம பொடிச்ச பொடியை ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ கடாயில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னே என்ன செய்யணும், நம்ம சின்ன சின்ன பீ பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ரவுண்ட் ரவுண்டாக கத்திரிக்காயை, அதை அப்படியே போட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இப்போ அதை நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அதை நல்லா கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டில் எடுத்து வைக்கணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இப்போ எல்லா கத்திரிக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொடி ஒன்று பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அந்த பொடியை வந்து ஃபுல்லாக நம்ம வர எல்லா பொ வறுத்த கத்திரிக்காயிலையும் ஃபுல்லாக அதை அப்படியே தூவி விட வேண்டியதான். இந்த பொடியில் ஆல்ரெடி உப்பு நம்ம போட்டுட்டோம், அதனால் அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டு அப்படியே பெசரி விட வேண்டியதான். ஏன்னா கத்திரிக்காயோட ரெண்டு சைட்லேயும் அந்த பொடி படணும் இல்லையா, ஸோ அதை போட்டுட்டு அப்படியே பெசரி விட்டோம்னா கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
கத்திரிக்காய் வருவல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் கத்திரிக்காய் வருவல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you.